தஞ்சையில் நடந்த பொங்கல் விழாவின் போது செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த சசிகலாவின் கணவர் Natarajan, நாங்கள் குடும்ப அரசியல்தான் செய்வோம் என்று கூறியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து Natarajan கூறுகையில், கடந்த முப்பது ஆண்டுகளாக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவிற்கு பாதுகாப்பாக இருந்தவர் என்னுடைய மனைவி சசிகலாதான். எம்ஜிஆர் மறைவிற்கு பிறகு ஜெயலலிதாவிற்கு உறுதுணையாக நாங்கள் தான் இருந்தோம். அவரை முதல்வர் ஆக்கிவிட்டு ஒதுங்கி இருந்தோம். அதிமுக கட்சியை காப்பாற்றியதில் எங்கள் குடும்பத்திற்கு முக்கிய பங்கு உள்ளது. நாங்கள் கட்சியை நடத்துவதில் எந்த தவறும் இல்லை. நாங்கள் நிச்சயம் குடும்ப அரசியல்தான் செய்வோம். தற்போது தமிழகத்தில் சிறப்பான ஆட்சி நடைபெறுகிறது. ஓ பன்னீர்செல்வத்தை மாற்ற வேண்டிய அவசியம் தற்போதைக்கு இல்லை. சசிகலாவை முதல்வர் ஆக்குவது குறித்து அதிமுக எம்எல்ஏக்கள் விரைவில் முடிவு செய்வார்கள். அதிமுக கட்சியையும் ஆட்சியையும் உடைக்க பாஜக அரசு முயற்சி செய்து வருகிறது. அதனை தடுப்போம். தமிழக அரசை கலைத்து விடுவோம் என்று சுப்பிரமணிய சுவாமி பேசி வருகிறார். முடிந்தால் அவர் ஆட்சியை கலைத்து பார்க்கட்டும் என்றும் சவால் விட்டுள்ளார். சசிகலா குடும்பத்தினரை பற்றி பல்வேறு தரப்பினரும் விமர்சித்து வரும் நிலையில், நாங்கள் குடும்ப அரசியல்தான் செய்வோம் என்று அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலாவின் கணவர் Natarajan பேசியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.